உங்களோட கோழிகளுக்கும் இந்த மாதிரி கண்ணு வீங்கி இருக்கா? கவலையப்படாதீங்க, இது வெறும் சளி தான். அதாவது சளியோட முத்தன ஸ்டேஜ். நீங்கள் சளி வந்ததை கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட அடுத்த ஸ்டேஜ் வந்து இந்த மாதிரி வரும். இதை வந்து கொரைசான்னு சொல்லுவாங்க. உங்களோட கோழிகளுக்கு இந்த மாதிரி கொரைசா வந்துருச்சு அப்படின்னா முதல்ல அந்த வீங்கின இடத்த கொஞ்சம் இந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சளி வந்து மூக்கு வழியாக வெளியே வரும். அதை தொடச்சி விடுங்க. ரொம்ப அழுத்தாதீங்க, மெதுவாக அழுத்தி அழுத்தி வெளியே எடுங்க. நிஜமாவே அந்த கோழிகளுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வேறு வழியே கிடையாது. மெதுவாக ப்ரெஸ் பண்ணி மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3-4 நாளில் சரியாக போயிடும். அப்படியே விட்டிங்கன்னா கண்ணு மொத்தமாக போயிடும். இந்த மாதிரி மொத்தமாக அழுத்தி எடுத்துட்டு இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுங்க. நாட்டு மருந்து கொடுக்குறீங்கன்னா ரொம்பவே நல்லது. ஒரு வெத்தலை, 5 மிளகு, ஒரு 2 இல்லை 3 கற்பூரவள்ளி தழை ஒரு வேளைக்கு அந்த மாதிரி 2 தடவை நல்லா அதை அரைச்சி கொடுங்க. கண்டிப்பாக 3 நாளில் வீக்கம் வற்றி உங்களுக்கு நார்மல் ஆகிடும். நம்ம பண்ணையிலேயே 2 வான்கோழிகளுக்கு இந்த மாதிரி இருந்தது. 3 நாள் கண்டினியூஸாக இதை தான் பண்ணோம். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. இந்த நோய்க்கு உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்து தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.